வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா நேற்று இரவு 11:30 மணிக்கு முடிவெய்து விட்டார். அவருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பொது வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஒரு பெரும் தடை என்று பெரியார் சொன்னார். அந்த வகையில் ஜெயலலிதாவினுடைய வெற்றிக்கு முக்கிய அடிப்படையாக இருந்தது அவர் தனக்கென்று ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ளாததுதான். எனவே பல துணிச்சலான முடிவுகளை அவரால் எடுக்க முடிந்தது. ஒரு ஜனநாயக அமைப்பில் சர்வாதிகார தலைமையை எப்படி செயல்படுத்த முடியும் என்பதற்கு உதாரணமாக அவர் வாழ்ந்து காட்டினார். அவரது சர்வாதிகார நடவடிக்கைகளில் விருப்பு வெறுப்பு இல்லை கட்சிக்குள் என்பதுதான் அவரது பலமாகவும் இருந்தது. சமூக நீதி கொள்கையில் அவர் ஈடுபாடு காட்டினார். ஆனால் அதே நேரத்தில் திராவிடர் இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகளை நீர்த்து போகச் செய்து திராவிடர் இயக்கத்தை வேறு திசை நோக்கி அழைத்துச் சென்றதும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான் என்பதையும் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். ஆண்கள் அரசியல் ஆதிக்கம் மிகுந்திருந்த தமிழக அரசியலில் ஒரு பெண் ஆளுமையாக அவர் உருவானார். தன்னிடம் இருந்த அதிகாரத்தை ஆண்களிடம் அவர் பகிர்ந்து கொள்ளும் போது ஆண்கள் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வர வேண்டும் என்ற நிலையை அவர் உருவாக்கினார். பல ஆண் அரசியல்வாதிகள் அவருடைய உத்தரவுக்காக காத்து நின்றதை தமிழகம் பார்த்தது. அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் பெண்களுடைய ஆதரவும் அவருக்கு இருந்தது. அது மட்டுமின்றி மற்றொரு செய்தியையும் நாம் இங்கே பதிவிட விரும்புகிறோம். நவீன மருத்துவ புரட்சிகள் இப்போது வந்திருக்கிற சூழலில் சர்வதேச மருத்துவ தரத்தில் அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. அப்பல்லோக்குள் சர்வதேச தரத்திலான நவீன மருத்துவம் அரங்கேறிக் கொண்டு இருந்தபோது மருத்துவமனைக்கு வெளியே பிரார்த்தனைகளும் மண்சோறு சாப்பிடுவதும் மூட நம்பிக்கைகளும் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருந்தன. பிரார்த்தனைகள் மட்டுமே ஒரு மனிதனை காப்பாற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கைக்கு ஜெயலலிதாவுடைய மரணம் ஒரு சரியான பதிலை வழங்கியிருக்கிறது. அறிவியல் அவருடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு முயன்றது. ஆனால் பிரார்த்தனைகள் என்ற நம்பிக்கைகளால் அவைகளுக்கு முன்னால் தோற்றுப்போய் ஓடி இருக்கிறது என்பதையும் சமூகத்திற்கு இந்த மரணம் சொல்லி இருக்கிறது. முதலமைச்சர் அவருக்கு நம்முடைய மரியாதையை செலுத்துகிறோம். அவருடைய மறைவால் துயருறும் அவருடைய கழக தொண்டர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.